அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 72வது பாடல் பிறவிப்பிணி தீர. என் குறை தீர நின்று ஏத்துகின்றேன், இனி யான் பிறக்கின் நின் குறையே அன்றி யார் குறை காணிர நீழ்விசும்பின் மின் குறை காட்டி மெலிகின்ற நேரிடை மெல்லியலாய் தன் குறை தீர எம் கோன் சடைமேல் வைத்த தாமரையே. பாடலின் பொருள்: ஏ அபிராமி, என்னுடைய குறைகளெல்லாம் தீர உன்னையே வணங்குகின்றேன். இக்குறையுடைய பிறவியை நான் மறுபடியும் எடுத்தால் என் குறையே அல்ல, உன்னுடைய குறையே ஆகும். அகன்ற வானத்தில் தோன்றும் அம்மின்னலையும் பழிக்குமாறு உள்ள நுண்ணிய இடையுடையவளே, எம்முடைய தந்தை சிவபெருமான் தன் குறை தீர தனது திருமுடிமேல் சாத்திய அழகிய பாதத்தாமரைகளை உடையவளே. திருச்சிற்றம்பலம்.